நாம் பேசும்போது நான்கு விதமாக பேசுகிறோம். என்னங்க சொல்கிறீங்க? பேசும்போது நான்கு விதமாக பேசுகிறோம். ஆமாங்க, உண்மையை உண்மையாக பேசுவது ஒரு விதம், உண்மையை பொய்யாக பேசுவது ரெண்டாவது விதம், பொய்யை உண்மையாக பேசுவது மூணாவது விதம், பொய்யை பொய்யாகவே சொல்வது நான்காவது. இப்படி நான்கு விதமாக இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒருத்தரை நாம் பார்த்தோம், அவரை பற்றி சொல்லும்போது நான் அவரை பார்த்தேன், அவர்கிட்ட நாங்கள் பேசினேன், இது உண்மையை உண்மையாக பேசுறது. அவரை நாம் பார்த்தோம், பார்க்கவே இல்லை என்று சொல்வது உண்மையை பொய்யாக பேசுவது. அவரை பார்த்தோம், ஆனால் நான் பார்க்கல என்று சொல்ற பொய்யை உண்மையாக சொல்றது. இந்த நான்காவது தாங்க அண்டப்புழு ஆகாச புழு. பொய்யை நாம் அவரை பார்த்தோம், பார்க்கவே இல்லை, பொய்யை பொய்யாவே சொல்றது. அப்போது இந்த நான்கு விதத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, இந்த நான்கு பேச்சிலிருந்து நடந்ததை நடந்ததாக சொல்லுவோம், உண்மையை உண்மையாக பேசுவோம். உண்மையை உண்மையாக சொன்னால் இன்று மட்டுமல்ல, வாழ்விலும் நாம் பலம் பெறுவோம், நலம் பெறுவோம்.